அக விடுதலை பெற்றுவிட்டோம், ஞானியாகி விட்டோம். இந்த ஹாப்பி எண்டிங்குடன் வாழ்க்கை முடிந்திருந்தால் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அக விடுதலை ஒரு பக்கம் அமைதியை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அதுவே சோம்பேறித்தனத்திற்கும் காரணமாகி விடுகின்றது. வாழ்க்கை உற்சாகமாக வாழ தூண்டுதலை எப்படி உருவாக்கிக் கொள்வது? ஐயாவின் வழிகாட்டுதல் என்ன?
இது நீங்கள் வந்து என்ன முடிவு பண்ணுறீங்களோ அதுதான். முடிவு தான் வந்து உங்களுக்கு உற்சாகத்தையும் தூண்டும், ஒரு சோம்பேறித்தனத்தையும் தூண்டும். ஏன்னா நம்ம வாழ்க்கைங்கிறது நம்ம ஒவ்வொருடைய ஒன்றுக்கும் கொடுக்கக்கூடிய வேல்யூஸை பொறுத்தது. இப்போ உதாரணமாக நீங்கள் மனைவி மக்களோட வாழ்ந்துட்டு இருப்பீங்க, உங்கள் குழந்தைக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருக்கீங்க, உங்கள் மனைவிக்கு ஒரு வேல்யூ கொடுத்துருக்கீங்க, உங்கள் பெற்றோருக்கு வேல்யூ கொடுத்துருக்கீங்க. இப்போ இதெல்லாமே நம்மளை அறியாமல் அவங்களுக்கு ஒரு வேல்யூ கொடுத்துரும். அந்த வேல்யூஸ் மூலமாக தான் ஒரு கட்டடத்தையே கட்டுறோம் நாம். சொல்லப்போனால் நீங்கள் என்னன்னா, இப்போ உங்கள் குழந்தைய பார்க்குறீங்க, குழந்தைய பார்த்த உடனே அந்த வேலை அந்த நேரத்தில் நீங்கள் புதுசாக ஒரு வேல்யூ கொடுக்கறது இல்லை. ஏற்கனவே வேல்யூ கொடுத்து வச்சுருக்கிறனால குழந்தைய பார்க்கும்போது அந்த குழந்தை மேலே ஒரு ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு கட்டடத்துக்கு நீங்கள் நுழைஞ்சிருக்கீங்க. அப்போ அந்த உங்கள் நீங்கள் கட்டி வச்சிருக்க கட்டடமே என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கொடுத்த வேல்யூஸ்னால உருவாக்கப்பட்ட கட்டடம். அந்த கட்டடத்துக்குள்ள நுழையவுமே அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்பான்ஸு, அதுக்கு தகுந்த மாதிரி மியூசிக் எல்லாமே உள்ளேருந்து வர ஆரம்பிச்சு. அப்போ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய பார்க்கும்பொழுது அந்த கட்டடத்துக்குள்ள நுழைஞ்சிடுறீங்க. அப்போ என்னன்னா ஒரு பாசமோ அல்லது ஒரு பற்றோ அல்லது ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவமோ உங்களுக்கு ஏற்படும். இப்போ அதே மாதிரி உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர், அவரை பற்றியே நீங்கள் ஒரு வேல்யூ கொடுத்து வச்சுருப்பீங்க. அப்போ அவர் சம்மந்தப்பட்ட ஒரு கட்டடமும் உங்களுக்குள்ள உருவாயிருக்கு. நீங்கள் என்ன வேல்யூ கொடுத்துருக்கீங்களோ அந்த வேல்யூ சம்மந்தப்பட்ட கட்டடம் அங்கே உருவாயிருக்கு. இப்போ நீங்கள் வந்து அந்த உங்களுக்கு வேண்டாத ஒருத்தரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அவங்க பார்த்த உடனே நீங்கள் எதுவும் புதுசாக நீங்கள் அதுக்கப்புறம் புதுசாக ஒரு அந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணுறது. பார்த்த நிமிஷத்துலேயே நீங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு கட்டடத்துக்குள்ள நுழைஞ்சிடுறீங்க. அது வந்து ஒரு தேவையில்லாத உணர்ச்சிகளெல்லாம் கிரியேட். இப்போ இதே மாதிரி நீங்கள் வந்து எதையாவது ஒரு சில வேல்யூஸை நீங்கள் கிரியேட் பண்ணி ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த கட்டடமே உங்களுக்கு வந்து வேண்டிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை கொடுக்கலாம், அல்லது ஒரு உற்சாகத்தை கொடுக்கலாம், அல்லது ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் லைவ்லியாக இருக்கும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு கலைகளில் ஈடுபட்டுருங்க, உங்களுக்கு தேவையில்லை, பணம் வசதிகள் எல்லாமே போதுமான அப்படி இருக்குது, நீங்கள் உழைக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் எத்தனையோ கலைகள் இருக்குது, உங்களுக்கு பிடித்தமான கலைகளில் நீங்கள் உங்களுடைய டைம் பாஸ் நீங்கள் பண்ணலாம்.